يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 20. சலாமை பரப்புவதும் இஸ்லாத்தின் ஓர் அம்சமே. அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: தார்மீக நேர்மையுடன் நடப்பது, உலகெங்கிலும் சலாமை பரப்புவது, வறுமையை பயப்பட்டிருக்க நல்வழியில் செலவழிப்பது, அழகிய முப்பண்புகளை எவர் தம்மிடம் ஒருங்கே அமைத்துக் கொண்டாரோ அவர் நிச்சயமாக ஈமானையே தம்மிடம் ஒருங்கே அமைத்துக் கொண்டவர் ஆவார். ஹதீஸ் 28. حدثنا قتيبة قال حدثنا الليث عن يزيد بن أبي حبيب عن أبي الخير عن عبد الله بن عمرو أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم أي الإسلام خير؟ قال تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது எது என்று கேட்டார். நீர் உணவளிப்பதும் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 21. கணவனின் உதவிகளுக்கு நன்றி செய்யாமையும் இறை நிராகரிப்பு என்பது ஏற்ற தாழ்வுடையது என்பதும் இது குறித்து அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவித்துள்ளார்கள். ஹதீஸ் 29. حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن ابن عباس قال قال النبي صلى الله عليه وسلم أريت النار فإذا أكثر أهلها النساء يكفرون. قيل أيكفرن بالله؟ قال يكفرن العشيرة ويكفرن الإحسان. لو أحسنت إلى إحداهن الدهر ثم رأت منك شيئا قالت ما رأيت منك خير قط. எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அதில் பெரும்பாலோர் பெண்களாக காணப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என கேட்கப்பட்டதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனை நிராகரிக்கிறார்கள், உதவிகளை நிராகரிக்கிறார்கள். அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும் நீ நன்மைகளை செய்து கொண்டே இருந்து பின்னர் அவளுக்கு பிடிக்காத ஒன்றை உன்னிடம் கண்டுவிட்டாளானால் உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் ஒரு நன்மையும் கண்டதில்லை என்று பேசிவிடுவாள் என்றார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 22. பாவங்கள் இஸ்லாத்திற்கு முந்தைய அறியாமை காலத்து செயல்களாகும். அல்லாஹுக்கு இணை வைப்பதை தவிர மற்ற பாவங்களை செய்தால் ஒருவரை இறை மறுப்பாளர் காஃபிர் என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை காலத்து மூடப்பழக்கங்கள் குடிகொண்டிருக்கும் ஒரு மனிதர் நீங்கள் என்று சொன்னார்கள். மேலும் உயர்ந்தோன் அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அதை தவிர ஏனையவற்றை அவன் நாடியவர்களுக்கு மன்னித்து விடுகிறான் என்று கூறுகின்றனர். மன்னித்து விடுகிறான் என்று கூறுகின்றான். ஹதீஸ் 30. حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن واصل الأحدب عن المعرور قال لقيت أبا ذر بالربذة وعليه حلة وعلى الغلام حلة، فسألته عن ذلك فقال إني سبيت رجلا فغيرته بأمه، فقال للنبي صلى الله عليه وسلم يا أبا ذر أعيرته بأمك إنك امرؤ فيك جاهلية، إخوانكم خولكم جعلهم الله تحت أيديكم، فمن كان أخوه تحت يديه فليطعمه مما يأكل بل يلبسه مما يلبس ولا تكلفوه ما يغلبهم فإن كلفتموهم فأعينهم. நான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிற்கு அருகிலுள்ள ரபதா என்ற இடத்தில் சந்தித்தேன். அப்போது அவரின் மீது ஒரு ஜோடி ஆடையும் அவ்வாறே அவரின் அடிமை மீது ஒரு ஜோடி ஆடையும் கிடைப்பதை பார்த்தேன். நான் ஆச்சரியமுற்றவனாக அதை பற்றி அவரிடம் கேட்டதற்கு, நான் ஒரு முறை ஒரு மனிதரை ஏசிவிட்டு அவரின் தாயையும் குறை கூறிவிட்டேன். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், அபூதர் அவரையும் தாயையும் சேர்த்து குறை கூறிவிட்டீரே, நீர் அறியாமை காலத்து பழக்கம் குடிகொண்டிருக்கும் மனிதராகவே இருக்கிறீர். உங்களுடைய அடிமைகள் உங்களுடைய சகோதரர்கள் ஆவார். அல்லாஹு தான் அவர்களை உங்கள் அதிகாரத்தின் கீழ் வைத்திருக்கிறார். எனவே ஒருவரின் சகோதரர் அவரின் அதிகாரத்தின் கீழ் இருந்தால் அவர் தாம் உண்பதிலிருந்து அவருக்கு புசிக்க கொடுக்கட்டும், தாம் உடுத்துவதிலிருந்து அவருக்கு உடுத்த கொடுக்கட்டும். அவர்களின் சக்திக்கு மீறிய பணிகளை கொடுத்து அவர்களை சிரமப்படுத்த வேண்டாம். அவ்வாறு அவர்களை நீங்கள் சிரமமான பணியில் ஈடுபடுத்தினால் நீங்கள் அவர்களுக்கு உதவியாய் இருங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனால் தான் நான் அணிவது போல் என் அடிமைக்கும் உடை அளித்தேன் என அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார் என மஅரூர் கூறினார்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 23. முஃமின்களில் இரு சாரார் தமக்குள் சண்டையிட்டு கொண்டால் அவ்விருவருக்கும் இடையே சமரசம் செய்து வையுங்கள் எனும் இறைவசனம். அப்படி சண்டையிட்டுக் கொள்ளக்கூடியவர்களையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் முஃமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் என்றே குறிப்பிட்டிருக்கின்றான். ஹதீஸ் 31. ஹத்தஸனா அப்துர் ரஹ்மான் இப்னுல் முபாரக் ஹத்தஸனா ஹம்மாத் இப்னு ஸைத் ஹத்தஸனா அய்யூப் வ யூனுஸ் அனில் ஹஸனி அனில் அஹ்னஃப் இப்னு கைஸ் قال ذهبت لأنصر هذا الرجل فلقيني أبو بكرة فقال أين تريد؟ قلت أنصر هذا الرجل. قال ارجعي فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إذا التقى المسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار. فقلت يا رسول الله هذا القاتل فما بال المقتول؟ قال إنه كان حريص على قتل صاحبه. இவருக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதவுவதற்காக போய்க் கொண்டிருந்தேன். அப்போது அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை சந்தித்து எங்கே செல்கிறீர் என கேட்டார். நான் இவருக்கு உதவப் போகிறேன் என்றேன். அதற்கவர், நீர் திரும்பிச் செல்லும், ஏனெனில் இரண்டு முஸ்லிம்கள் தம் வாட்களால் சண்டையிட்டால் அதில் கொன்றவர் கொல்லப்பட்டவர் இருவருமே நரகத்திற்கு தான் செல்வார்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது இறைத்தூதர் அவர்களே, இவரோ கொலை செய்தவர் நரகத்திற்கு செல்வது சரி, கொல்லப்பட்டவரின் நிலை என்ன, அவர் ஏன் நரகம் செல்ல வேண்டும் என்று கேட்டதற்கு அவர் அவரை கொல்ல வேண்டும் என்று பேராசை கொண்டிருந்தார் என்று கூறினார்கள் என அஹ்னப் இப்னு கைஸ் அறிவிக்கிறார்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 24. அநீதிகளில் ஏற்றத்தாழ்வு உண்டு. ஹதீஸ் 32. حدثنا أبو الوليد قال حدثنا شعبة قال وحدثني بشر قال حدثنا محمد عن شعبة عن سليمان عن إبراهيم عن علقمة عن عبد الله قال لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم أينا لم يظلم فأنزل الله إن الشرك لظلم عليم.
இறை நம்பிக்கை கொண்டு அதில் அக்கிரமத்தை கலக்காதவர்களுக்கே இம்மையிலும் மறுமையிலும் அச்சமற்ற நிலை உண்டு. மேலும் அவர்களே நேர்வழி பெற்றவர்களும் ஆவார். திருக்குர்ஆன் 6வது பாகம் 82வது வசனம் என்ற இறைவசனம் அருளப்பட்ட போது நபித்தோழர்கள் நம்மில் யார் அக்கிரமம் செய்யாமல் இருக்க முடியும் என கேட்டனர். அப்போது நிச்சயமாக அல்லாஹுக்கு எவரையும் இணையாக்குவதுதான் மிக பெரும் அக்கிரமம். திருக்குர்ஆன் 31வது பாகம் 13 என்ற வசனத்தை அல்லாஹ் அருளினான் என அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 25. நயவஞ்சகனின் அடையாளங்கள். ஹதீஸ் 33. ஹதசனா சுலைமானு அபு ரபீஇ قال حدثنا إسماعيل بن جعفر قال حدثنا نافع بن مالك بن أبي عامر أبو سهيل عن أبيه عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: آية المنافق ثلاث: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. நயவஞ்சகனின் அறிகுறிகள் 3. பேசினால் பொய்யே பேசுவான், வாக்களித்தால் மீறுவான், நம்பினால் துரோகம் செய்வான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
ஹதீஸ் 34. ஹதஸனா கபீஸத்து பின் உக்பத قال حدثنا سفيان عن الأعمش عن عبد الله بن مرة عن مسروق عن عبد الله بن عمرو أن النبي صلى الله عليه وسلم قال: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خصلة منهن كانت فيه خصلة من النفاق حتى يدعها أو اؤتمن خان، وإذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا خاصم فجر. தாபஅஹு ஷுஅபத்து அனில் அமஷி. நான்கு பண்புகள் எவனிடம் உள்ளனவோ அவன் வடிகட்டிய முனாஃபிக் ஆவான். அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். நம்பினால் துரோகம் செய்வான், பேசினால் பொய்யே பேசுவான், ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد.
பாடம் 26. லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க இரவில் நின்று வணங்குவது இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாகும். ஹதீஸ் 35. حدثنا أبو اليماني قال أخبرنا شعيب قال حدثنا أبو الزناد عن الأعرج عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من يقم ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மை எதிர்பார்த்தவராகவும் லைலத்துல் கத்ர் என்னும் புனித இரவில் நின்று வணங்குகிறவரின் முந்தைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
محمد يا حبيب الله محمد.